அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டில் வந்து ஒரு நாயும் ஒரு கழுதையும் வாழ்ந்து வருது. அதுக்கப்புறம் நைட் டைம் ஆயிடுது. அந்த வீட்டோட ஓனர் வந்து தூங்கிடுறாரு. தூங்கும்பொழுது ஒரு திருடன் வர்றான் அந்த வீட்டில் திருடுறதுக்கு. நாய் வந்து குரைக்காமல் கம்முனே படுத்துருக்குது ஜாலியாக. கழுதைக்கு வந்து என்னடா திருடன் வர்றான், நாய் வந்து குலைக்காம குரைக்காமல் அது பாட்டுக்கு படுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு நாய்கிட்ட சொல்லுது, இங்கே பாரு திருடன் வர்றான், நீ குரைச்சாத்தான் வந்து ஓனர் வெளியில் வந்து அவருடைய பொருளெல்லாம் காப்பாற்றிக்க முடியும், அதனால் நீ ஏன் இப்படி படுத்துருக்கிற ஜாலியாக கவனிக்காமல் கண்டுக்காமல் அப்படின்னு சொல்லி கழுதை கேட்குது. உடனே வந்து நாய் சொல்லிச்சாம், அவன் ஒழுங்காகவே எனக்கு சோறு போடுறதில்ல, அவனையே நான் காப்பாற்றணும், நான்லாம் குரைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நாய் சொல்லிடுது. கழுதை என்ன பண்ணுச்சு, சரி நாமளாச்சு நம்ம ஓனரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கழுதை வந்து கத்துச்சாம். அது கழுதை எப்படி கத்துன்னு நமக்கே தெரியுமில்ல, ஒரு மாதிரி கத்தங்காட்டி திருடன் வந்து பயந்துட்டு ஓடிடுறான். அந்த வீட்டோட ஓனர் வந்து வெளியில் வந்து இந்த கழுதையோட தொல்லை தாங்க முடியல, கண்ட நேரத்தில் கத்திக்கிட்டு மனுஷனை ஒழுங்காக கூட தூங்க விடாமல் அப்படின்னு சொல்லிட்டு குச்சி எடுத்து அடி அடின்னு அடிச்சிடுறான். அப்புறம் கழுதை உடம்பு ஃபுல்லு காயம், ரத்தம். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் வந்து நம்ம மூக்கு நுழைக்க தேவையில்லை. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.